வணக்கம் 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 நண்பர்களே. தயவு செய்து முதல்வரும் உதயநிதியும் ஆங்கிலம் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணாமல் இருக்க இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. அதாவது பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை அண்ணா சாலையில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு பாஜக மாநில தலைவரான annamalai அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்பு தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது காமராஜர் எல்லா இடங்களிலும் கொண்டாடப்பட வேண்டியவர் என பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவில் காமராஜரை போன்று ஒரு முதலமைச்சர் இல்லை எனவும் உறுதியளித்தார். சக அமைச்சர்கள் எத்தனை பேர் வெளிநாடுகளில் கருப்பு பணத்தை பதுக்கி வைத்துள்ளனர் என்பது தொடர்பான வெள்ளை அறிக்கையை அமைச்சர் udhayanidhi stalin வெளியிட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மேலும் வெளிநாடுகளில் அதிமுக பணத்தை பதுக்கி வைத்திருப்பவர்கள் திமுக அமைச்சர்கள் தான் என திட்டவட்டமாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், கருப்பு பணத்தை பற்றி பேச முதலமைச்சருக்கோ அவரது குடும்பத்திற்கோ எந்த தகுதியும் இல்லை எனவும் சாடினார். பிரதமர் பேசுவது புரிய புரிய வேண்டுமெனில் முதலமைச்சரும் அமைச்சரும் உதய உதயநிதியுமான இருவருமே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலம் ஹிந்தி தெரிந்தோரை அருகில் வைத்து கொள்ள வேண்டும் என்றார். திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் கர்நாடகாவில் இருந்து ஏன் நீர் வரவில்லை என்பதும் மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக ஏன் தீர்மானம் இல்லை என்றும் கேள்வி எழுப்பிய annamalai, இந்த ஆண்டு தண்ணீர் தரமாட்டோம் என்று சொன்ன பின்பும் ஏன் முதலமைச்சர் கர்நாடகா செல் செல்கிறார் எனவும் ஆவேசமாக பேசினார். இத்துடன் இந்த செய்தி தகவலானது முடிவடைகிறது. இந்த செய்தி தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.